அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செ.ரா.கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேராவின் கவிதை பக்கங்களிலிருந்து இன்று மார்கழி மாத இரண்டு கவிதைகள் எடுத்து வந்திருக்கிறேன். மார்கழி மாதம் என்றாலே நம் அனைவரின் நினைவுக்கு வருவது கோலங்கள் தான். அதிகாலை பொழுதுல அந்த இருட்டுல கோலங்கள் போடும்பொழுது அந்த வெண்ணிற புள்ளிகள் எல்லாமே ஒரு மலர்களுடைய அரும்புகள் போலவே இருக்கும், மொட்டுக்கள் போலவே இருக்கும். அப்படி ஒரு அழகான ஒரு அதிகாலையில தெருக்களை அடைத்து பெண்கள் போடுகின்ற கோலங்கள் தான் மார்கழி மாத ஒரு சிறப்பு என்று கூறலாம். மார்கழி என்றாலே கோலங்கள் தான் முதலில் நம்முடைய நினைவுக்கு வருவது. அந்த வண்ண வண்ண கோலங்களை போடும்போது நம்முடைய அதிகாலைகள் எல்லாம் புள்ளிகளிலேயே தொடங்குகிறது என்றே கூறலாம். என்னுடைய அதிகாலை எப்பொழுதுமே புள்ளிகளிலேயே தொடங்குகிறது. இந்த மாதம் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மாதம் என்றே சொல்லலாம். கோலம் போட்டு எழுந்துக்கவும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கோலத்தை வண்ணங்கள் எல்லாம் போட்ட பிறகு அதை ஒரு நிமிர்ந்து பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மார்கழி மாதத்திலேயே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்ற கண்ணனை நினைத்து ஆண்டாள் பாடிய இந்த திருப்பாவையும் இந்த மாதத்தில்தான் நாம் கோயில்களிலும் வீடுகளிலும் பாடி பஜனை செய்கிறோம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தை பற்றி, இந்த கோலங்களை பற்றி நான் ஒரு இரண்டு கவிதைகள் எழுதியிருக்கிறேன். அதை உங்களுக்காக இங்கு வாசித்து காமிக்க விரும்புகிறேன். நட்சத்திரங்களை வாசலில் வரைந்து வண்ணங்களால் ஒளிர விட்டேன். வானத்து நட்சத்திரங்கள் கண் சிமிட்டி ரசித்தது. வண்ண வண்ண மலர்களை வரைந்தேன் வாசலில். வண்டுகள் தேனை தேடி சுற்றி சுற்றி வந்தது. மயில் தோகை விரித்து ஆடுவதை வரைந்தேன் வாசலில். கரும் மேகங்கள் சூழ்ந்தன. பல நிற பட்டாம்பூச்சிகளை வரைந்தேன் வாசலில். பக்கத்திலிருந்து மரம் பூக்களை தூவியது. ஜோடி அன்ன பறவைகளை வரைந்தேன் வாசலில். மழை பெய்து குளமாகியது. பொம்மைகளை வரைந்தேன் வாசலில். குழந்தைகள் விளையாட வந்தனர். பசுமாட்டை வரைந்தேன் வாசலில். கன்றுக்குட்டி வந்து அமர்ந்து கொண்டது. கரும்புடன் பொங்கல் பானை வரைந்தேன் வாசலில். தை பிறந்து வழி பிறந்ததாக சொன்னது. உயிரற்ற கோலங்கள் உயிர் பெற்றது மார்கழியில். உயிரற்ற கோலங்கள் உயிர் பெற்றது மார்கழியில். இப்படி கோலங்களுக்கு எல்லாம் ஒரு உயிர் வந்தது போலவே இருக்கும் இந்த மார்கழியில. அப்படி ஒரு அழகாக வரைந்த கோலங்களை மழை வந்து கலைத்து விடுகிறது. போன வருடமும் அதே மாதிரி மார்கழி 1 அன்றைக்கு மழை வந்து எல்லா கோலம் கலைச்சிருச்சு. இந்த வருடமும் அதே மாதிரி மார்கழி 1 மழை வந்து கோலம் எல்லாம் கலைஞ்சு போச்சு. அதை பார்த்த உடனேயே எனக்கு ஒரு கவிதை, அது இந்த மழை கலைந்த அந்த கோலத்தை பற்றிய ஒரு கவிதை. மார்கழி குளிரில் நனைய வந்த மழை வானவில்லை தரையில் வரைந்து சென்றது கோலத்தை கலைத்து. வழிந்தோடிய வண்ணங்கள் புதிதாய் ஒரு கோலம் போட வந்தது என் மனம் கோணாதபடி. நகர மறுத்த பூசணி பூ குடைப்பிடித்துக் கொண்டிருந்தது பசுஞ்சாணிக்கு. இன்று வானமும் வரைந்திருக்கிறது என் வாசலை அழகாய். இன்று வானமும் வரைந்திருக்கிறது என் வாசலை அழகாய். இந்த கவிதைகளும் உங்களுக்கு அழகாக இருக்கும், உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.